இலை உதிர்வது சகஜம். ஆனால் ஒரு ஆலமரமே இடம் மாறினால் அரை நூற்றாண்டு காலம். எம்ஜிஆரின் ரத்தத்தின் ரத்தமாகவும் ஜெயலலிதாவின் நிழலாகவும் இருந்த Sengottaiyan இன்று விஜயின் பக்கம். இது வெறும் தனிமனித இடமாற்றம் அல்ல, 2026 தேர்தல் களத்தின் முதல் அதிர்வலை. அதிமுக சரிய தொடங்கிவிட்டதா? விஜய்க்கு 50 ஆண்டு கால திராவிட அரசியலின் அனுபவம் எளிதாக கிடைத்துவிட்டதா? இன்று அலசுவோம். இது சிக்னல் 2026. நான் Shri Venkateshwaran. முதலில் Sengottaiyan இன் வரலாற்றை சுருக்கமாக பார்த்துவிடலாம். இன்னைக்குள்ள 2K கிட்ஸுக்கு இவர் ஒரு மூத்த அரசியல்வாதி இல்லை ஒரு வயசான அரசியல்வாதி அப்படின்னு நினைக்கலாம். ஆனால் அதிமுகவோட வரலாற்றை அறிந்தவர்களுக்கு தெரியும், இவர் ஒரு எலெக்ஷன் மிஷன். எம்ஜிஆர் அதிமுகவை ஆரம்பித்த போது அவருடன் கைகோர்த்தார். 9 முறை எம்எல்ஏ. ஜெயலலிதா எப்போதெல்லாம் சோதனைகளை சந்தித்தாரோ அப்போதெல்லாம் கொங்கு மண்டலத்தை அரணாக காத்து வந்தார். மிக முக்கியமாக பூத் மேனேஜ்மெண்டில் இவர் ஒரு பிதாமகன். ஒரு பொதுக்கூட்டத்தை எப்படி கூட்ட வேண்டும், தொண்டர்களுக்கு எப்படி சோர்வு வராமல் பார்த்து கொள்ள வேண்டும், எதிர்கட்சியின் கோட்டையை எப்படி உடைக்க வேண்டும், இந்த கிரவுண்ட் ஒர்க் வித்தைகள் அனைத்தையும் அக்குவேறு ஆணிவேராக கற்றவர், களத்தில் நின்று கற்றவர். சுருக்கமாக சொன்னால் அதிமுகவின் ஃபீல்டு மார்ஷல் இன்று விஜயின் முகாமில். ஏன் இந்த முடிவு அப்படின்னு நம்ம யோசிக்கணும். அதாவது ஒரு அரசியல்வாதி 77 வயசில், அதுவும் அடிக்கடி கட்சி தாவரத்துக்கெல்லாம் பேர் போகாத ஒரு அரசியல்வாதி 77 வயசில் எதுக்காக, அதுவும் புதுசாக ஒரு கட்சி வந்திருக்கிற போது அதுக்கு மாறணும்? எல்லாம் அவமானம். எடப்பாடி பழனிசாமியோட தலைமையில் அனுபவத்திற்கு மரியாதை இல்லை. இது Sengottaiyan உக்கு மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடி அதிமுகவில் இருந்து தூக்கி எறியப்பட்டவர்களும் மிகவும் அழுத்தமாக சொல்லி வருவது. இபிஎஸ் செஞ்ச மிகப்பெரிய தவறு துரோகி என்ற முத்திரையை இவருக்கு குத்தியது. ஒரு மூத்த தளபதியை வெளியே தள்ளிவிட்டார். ஆனால் அவர் தள்ளியது வெறும் மூத்த தளபதியை மட்டுமல்ல, ஈரோடு கொங்கு மண்டலத்தின் ஓட்டு பேங்கை தள்ளியிருக்கிறார். இன்றைய நிலையில் அந்த ஓட்டு பேங்கை தியாகம் செய்யும் நிலையில் அதிமுக இல்லை என்பதை இன்னும் அவர் உணரவில்லை. இங்குதான் விஜய்க்கு லக் அடித்திருக்கிறது. இதுவரை டிவிகே மீது வைக்கப்பட்ட விமர்சனம் என்ன? தலைவர் இருக்கிறார், ஆனால் வழிநடத்த ஆள் இல்லை, எல்லாம் சின்ன பிள்ளைத்தனமாக பண்றாங்க என்பதுதான் டிவிகே மீது வைக்கப்பட்ட முக்கிய விமர்சனம். ஆனால் இன்று முதல் அந்த விமர்சனத்திற்கு அங்கு இடமில்லை. 2005 விஜயகாந்திற்கு எப்படி பண்ருட்டி ராமச்சந்திரன் ஒரு அரசியல் குருவாக இருந்தாரோ, ஒரு மூளையாக அமைந்தாரோ, அதே போல 2026 விஜய்க்கு Sengottaiyan கிடைத்திருக்கிறார். விஜய்க்கு இப்போது தேவை ஃபேன் பவர் அல்ல, அது அவருக்கு நிறையவே இருக்கிறது. அவர் எங்கு சென்றாலும் கூட்டம் கூடுகிறது, காசு கொடுக்காமலே கூட்டம் கூடுகிறது. அவருக்கு இன்று தேவை பொலிட்டிக்கல் இன்ஜினியரிங். எங்கு எந்த ஜாதி ஓட்டு விழும், கூட்டணி கணிதத்தை எப்படி போடுவது, இந்த சூத்திரங்கள் தெரிந்த ஒரு மாஸ்டர் பிரெயின் இப்போது விஜயின் அறையில் இருக்கிறது. இது டிவிகேவை ஒரு முழு அரசியல் கட்சியாக மாற்றுவதற்கான முதல் படி. அதிமுகவிற்கு இது ஒரு சாதாரண இழப்பு அல்ல, டாமினோஸ் எஃபெக்ட். Sengottaiyan போன்ற ஒரு ஜாம்பவானே வெளியேறும் போது இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு தைரியம் வரும். அங்கு அதிருப்தியில் இருப்பவர்களுக்கு, யாருக்கெல்லாம் Edappadi Palaniswami மேல ஒரு அப்செட்டான மூட்ல இருக்காங்களோ அவங்களுக்கு நாமும் ஏன் டிவிகேல போய் சேரக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் இன்று முதல் விதைக்கப்பட்டு விட்டது. EPS அவர்களின் பிடிவாதமும் கட்சி என் கட்டுப்பாட்டில் தான் இருக்க வேண்டும் என்ற ஈகோவும், எது போனாலும் பரவாயில்லை கட்சி மட்டும் நம் கட்டுப்பாட்டை விட்டு போய்விடக்கூடாது என்ற எண்ணமும் தான் இன்று அதிமுகவை பலவீனமாக்கி இருக்கிறது. விஜயை வலிமைப்படுத்தி வருகிறது. சொந்த செலவில் சூனியம் வைத்துக் கொண்டாரா Edappadi Palaniswami? அதற்கு அதிமுக தான் பதில் சொல்ல வேண்டும். சரி, இது அதிமுகவின் பிரச்சனை தானே, திமுக ஏன் பதறணும் அப்படின்னு பார்த்தா அதற்கு ஒரு காரணம் இருக்கு. Sengottaiyan டிவிகேக்கு சென்றது ஆளும் கட்சிக்கு ஒரு எச்சரிக்கை மணி மட்டுமல்ல, அபாய மணியும் கூட. ஏன் டிவிகேக்கு அவர் போனவுடனே டிவிகேக்கு பலம் கூடிடும், திமுகக்கு பெரிய இழப்பாயிடும்? இல்லை, அது கிடையாது. என்னன்னா, எப்படி அதிமுகவில் இருக்கிற இரண்டாம் கட்ட தலைவர்களுக்கு ஒரு பிரசிடென்ட் செட் பண்ணாரோ அந்த மாதிரி திமுகவில் இருக்கிற அதிருப்தி தலைவர்கள், அதாவது வாரிசுகள் மட்டுமே தான் தலைவர்கள் ஆகிறாங்க, அவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் இருக்குது. ஏற்கனவே இருந்தவங்களுக்கு கூட அங்கே நம்மளுக்கு தேவையான அமைச்சர் பதவி கிடைக்கல, முக்கியத்துவம் கிடைக்கலங்கிற அதிருப்தியில் இருக்கிற தலைவர்கள் குறிப்பாக திமுகவின் டாப் லெவல் குடும்பத்தை சேர்ந்தவர், மதுரையை சேர்ந்தவர், அதிகமாக மிகவும் நல்ல ஆங்கிலம் பேசக்கூடியவர், இன்டலெக்சுவல் அப்படின்னு சொல்லுவாங்க, அறிவுஜீவி அப்படின்னு சொல்லுவாங்க. அவர் இன்னைக்கு தவெகவோட பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருக்கிறார். இறுதி கட்டத்தில் இருக்கிறது பேச்சுவார்த்தை. இதெல்லாம் தான் திமுகவை கலக்கமடைய செய்துள்ளது. Sengottaiyan ஐ இழுக்க திமுகவும் முயன்றது. ஆனால் அவர் விஜயை தேர்ந்தெடுத்து விட்டார். திமுகவிற்கு மாற்று அதிமுக அல்ல, டிவிகே தான் அப்படின்னு விஜய் சொல்றாரு. அதுக்கு இந்த மாதிரி மூவ்ஸ் எல்லாம் இன்னும் வலு சேர்க்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 2021 எப்படி ஈகோவை விட்டுட்டு விஜயகாந்த் கூட ஜெயலலிதா சேர்ந்தாரோ அதுபோல எடப்பாடி பழனிசாமியும் தனது ஈகோவை விட்டுவிட்டு ஒரு கட்சியின் தலைவராக இருந்து கட்சிதான் முக்கியம், திமுகவை வெல்வதுதான் குறி என்ற எண்ணத்தில் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களை எல்லாம் ஒன்றிணைத்து ஒன்றாக தேர்தலை சந்தித்தால் அது எடப்பாடி பழனிசாமிக்கும் நல்லது, அதிமுகவிற்கும் நல்லது, தமிழ்நாட்டிற்கும் நல்லது. Sengottaiyan ஒரு தனி மனிதர் அல்ல, அவர் ஒரு சகாப்தத்தின் குறியீடு. எம்ஜிஆர் கூட இருந்தவர், எம்ஜிஆராலேயே தேர்ந்தெடுக்கப்பட்டவர், கண்டெடுக்கப்பட்டவர். அப்படி இருக்க அவர் மாறி இருப்பது என்பது தமிழக அரசியலோட திசை, தமிழக அரசியலின் திசை மாறுகிறது என்பதை குறிக்கிறது. விஜய் தனது பலத்தை பெருக்கிக் கொள்ளவில்லை, எதிரிகளின் பலத்தை உரித்து கொண்டிருக்கிறார். இன்று Sengottaiyan, நாளை வைகை புயல், அடுத்தது யார் என்ற கேள்வி தமிழக அரசியலில் பிரதானமாக எழுந்திருக்கிறது. 2026 தேர்தல் களம் சூடுபிடிக்க தொடங்கிவிட்டது. நாம் நினைத்ததை விட மிகவும் கோரமாக இருக்கப் போகிறது என்பது போல் தெரிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். இது Signal2026. நான் Shri Venkateshwaran. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.